கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே ஜூலை மாதம் இந்த 1ஆம் தேதி தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 59வது அதிகாரம் 19ஆம் வசனம். Book of Isaiah 59:19. அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்துக்கும் சூரியன் உதிக்கும் திசை அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். எனக்கு அருமையானவர்களே, இந்த முதலாம் நாள் ஜூலை மாதம் காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிற ஒரு விசேஷித்த வசனம், வெள்ளம் போல் சத்துரு உன் வாழ்க்கையிலே வரும்போது நீ அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். ஏதோ சத்துருடைய போராட்டத்திலே நீ மூழ்கி போயிருக்கிறார். அந்த சத்துரு எப்பொழுது எழும்புவான், எனக்கு எதிராய் கடந்து வருவான் என்று ஒரு விதமான பயம் உன்னை ஆட்கொண்டுதான் இருக்கிறது. இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படுகிற சத்ரு உனக்கு வெள்ளம் போல் வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். கொடியேற்றுவார் என்று சொல்லிவிடவில்லை, அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். இன்றைக்கு சத்ரு எந்த ரூபத்திலே வருவானா? வெள்ளம் போல் சத்ரு வருவான். தண்ணீர் எல்லாருக்கும் ரொம்ப உபயோகமான ஒரு பொருள். தண்ணீர் இல்லாமல் வாழவே முடியாது. ஒரு உணவு நம்முடைய டைனிங் டேபிள் மேலே வரணும்னா அதுக்கு தண்ணி மிக அவசியம். அதை சமைக்கிறதற்கு, சுத்திகரிப்பதற்கு, எல்லாவற்றுக்கும் தண்ணீர். நம்மை சுத்தமாய் வைப்பதற்கு தண்ணீர், நம்முடைய வீடுகளை சுத்தமாய் வைப்பதற்கு தண்ணீர், நாம் சாப்பிடுவதற்கு தானியங்கள் வளைவதற்கு தண்ணீர் மிக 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 முக்கியம். கர்த்தர் அசைவம் சாப்பிடுகிறவர்களுக்கு அந்த மிருக ஜீவன்கள் நல்ல முறையில் வளர்வதற்கு தண்ணீர் முக்கியம். மழைக்கு தண்ணீர் முக்கியம். பயிர் வகைகளுக்கு தண்ணீர் முக்கியம். அந்த தண்ணீர் ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமானது. தண்ணீர் இல்லாமல் இருக்கவே முடியாது. ஆகாரம் இல்லாமல் கூட இருந்து விடலாம், தண்ணீர் இல்லாமல் இருக்க முடியாது. தண்ணீர் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒவ்வொரு நொடியும் பிரயோஜனமானது, அது உபயோகம் உள்ளது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் ஒரு நாள் அந்த தண்ணீரே வெள்ளம் போல் மாறிவிட்டால், அதே தண்ணீர் தான், ஆனால் அது வெள்ளம் போல் பிரவாகித்து வரும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நீ பயப்படாதே, ஆவியானவர் உனக்கு ஜெயக்கொடியை அதற்கு விரோதமாய் ஏற்றுவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தண்ணீர் தான், ஆனால் யோர்தான் அப்படியே பிரவாகித்து வந்தது. செங்கடல் அப்படியே பிளந்து தண்ணீர் மதிலாய் நின்றது மாத்திரமல்ல, மோசே அந்த கோலை உயர்த்தின போது அது பார்வோனுக்கு பிரேத குழியாய் மாறிற்று என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆனால் அந்த தண்ணீர் நம்மோடு கூட இருக்கும்போது நமக்கு உபயோகம். ஆனால் அது வெள்ளம் போல் மாறினால் அது நமக்கு ஆபத்து.
ஆபத்து வந்தாலும் ஆண்டவர் ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போனால் உன் பலன் குறுகி போம், சோர்ந்து போகாதே. இந்த மாதம் கர்த்தர் சொல்லுகிறார், அந்த வெள்ளம் போல் வருகிற சத்துருவுக்கு நான் விரோதமாய் கொடியேற்றுவேன், அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா, க்ளோரி. நன்றி நன்றி சொல்லுவோமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலை வேளையிலும் அந்த வெள்ளம் மூன்று ரூபத்திலே கடந்து வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முதல் நாம் பார்க்கும்போது 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது 2 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், மரண அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, துர்ச்சென்ன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது. மரண அலைகள், அலைகள் என்றால் வெள்ளம், என்னை சூழ்ந்து கொண்டது, துர்ச்சென்ன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது. துர்ச்சின்ன பிரவாகம் என்றால் என்ன? ஒரு மாபெரும் வெள்ளம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது என்னை பயப்படுத்தினது. இன்றைக்கு முதல் சத்ரு நம் மத்தியிலே வெள்ளம் போல் வருவான். எப்படிப்பட்ட வெள்ளம்? பயம் என்ற வெள்ளம். பயத்தை நமக்கு உண்டு பண்ணுவான். பயம் வேதனை உள்ளது. கிறிஸ்துவின் அன்பிலே பூர்ணப்பட்டவனுக்கு பயம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அவனோ நமக்குள்ளே ஒரு பெரிய பயத்தை உண்டாக்கி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த துர்ச்சென்ன பிரவாகம் நம்மை பயமுறுத்தும். The floods which frighten us and give us a fear. கர்த்தருடைய பிரச்சனாமத்துக்கு இந்த இடத்துல தாவீதுக்கு அப்படிதான் நடந்தது. சவுல் அவனுக்கு விரோதமாய் எழும்பி அவனை துரத்தி அடிக்கும்போது அவன் சொல்லுகிறான், மரண அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டு துர்ச்சென்ன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், சத்ரு வெள்ளம் போல் பயம் என்ற ரூபத்திலே உனக்கு விரோதமாய் எழும்பினாலும் இன்றைக்கு அந்த பயத்தின் ஆவி உன்னை விட்டு அகன்று போக்கட்டும். உன் எதிர்காலத்தை குறித்து பயம், உன் பிள்ளைகளை குறித்து பயம், உன் குடும்ப வாழ்க்கையை குறித்து பயம், ஊழியத்தை குறித்து பயம், வேலை செய்யும் ஸ்தலத்திலே பயம், உன் வியாதியை குறித்து பயம், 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 பயம். இந்த பயம் உன்னை ஆளுகை செய்கிறதா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், அந்த பயம் வெள்ளம் போல் வந்தாலும் ஆவியானவர் உனக்கு ஜெய கொடியாய் இருக்கிறார் என்று சொல்லி 2 தீமோத்தேயு 1:7 அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்லுகிறார், உனக்கு பயத்தின் அடிமைதனத்தின் ஆவியை தராமல் பெலனும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கர்த்தர் தந்திருக்கிறார். பயத்தின் ஆவி அல்ல, பலனும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கர்த்தர் தந்திருக்கிறார். ஆதியாகமம் 26:7 ஈசாக்கு அந்த அபிமெலேக்கு இடத்திலே தங்கும்போது தன் மனைவியை சகோதரி என்று சொல்லுகிறான். சகோதரி ரெபெக்காள் மிக அழகாக இருப்பாள், அவர்கள் அவளை தனக்கு மனைவியாக்கி கொள்வார்களோ என்ற பயத்திலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் அவனை பார்த்து சொல்லுகிறான், என் சகோதரி. அப்பொழுது அந்த ராஜா அவளை அழைத்து வாரும் என்று சொல்லும்போது அவன் ஆண்டவர் அவனை கடிந்து கொள்கிறார். அது மனைவி அல்ல, அது சகோதரி அல்ல மனைவி என்று சொல்லி அவன் ஜன்னல் வழியாய் பார்க்கும்போது அவர்கள் விளையாடுகிற ஒரு விளையாட்டு, அது கணவன் மனைவிக்குரிய ஒரு விளையாட்டாய் இருந்தது. உடனே அவன் சொல்லுகிறான், இதோ நான் பாவம் செய்திருந்தால் என்னுடைய தேசமே ஆண்டவரால் அழிந்து போயிருக்குமே, நீ இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை ஏன் செய்தாய்? ஈசாக்கு செய்ததற்கு காரணம் என்ன? பயம். பயம் என்ற வெள்ளம் அவனை ஆளுகை செய்தது. ஒருவேளை தன் மனைவி எடுத்துக்கொள்வார்களோ என்ற பயம் என்ற வெள்ளம் அவனுக்கு விரோதமாய் மோதினது. ஆனால் ஆண்டவர் ஈசாக்குக்கு ஜெயக்கொடியை அவனுக்கு அந்த அபிமெலேக்கு விரோதமாய் அவர் கொடியேற்றினார். எப்படி? அவனை ராக்காலத்திலே கண்டித்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் 31:31 வாசிக்கும் போது கூட லாபான் யாக்கோபை பல விதத்திலே ஏமாற்ற பார்த்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது நிமித்தம் லாபானுக்கு மிகுந்த யாக்கோபுக்கு மிகுந்த பயம் உண்டாயிற்று. ஆனாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து ஜெபித்த போது தேவன் அந்த பயத்தை நீக்கி போட்டு அந்த வெள்ளம் அவனுக்கு விரோதமாய் எழும்பாதபடி, அந்த சத்ருவுக்கு விரோதமாய் அது காணும்படி கர்த்தர் கிருபை பாராட்டினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆதியாகமம் 32:7 கூட ஏசா அவனுக்கு எதிர்நோக்கி வரும்போது ஒரு பயம், தன்னுடைய குடும்பத்தை ரெண்டு பரிவாரங்களாய் பிரித்து விடுகிறான். ஒருத்தன் மீது விழுந்தாலும் இன்னொருத்தை காப்பாற்றப்படுவாளே என்று சொல்லி பயம். இன்றைக்கு பயம் என்ற ஆவி வெள்ளம் போல் உன் வாழ்க்கையிலே உன்னை சூறையாடி கொண்டிருக்கிறதா? எதற்கும் பயம். என் பிள்ளை குறித்து பயம், குடும்பத்தை குறித்து பயம், வேலையை குறித்து பயம், அதிகாரிகளை குறித்து பயம், என்ன செய்து விடுவார்களோ, என்ன நடக்குமோ என்று வெள்ளம் போல் அந்த பயத்தை உனக்குள்ளே பிசாசானவன் அதை உனக்குள்ளே கிரியை செய்து கொண்டிருந்தாலும் ஆண்டவர் சொல்கிறார், அவனுக்கு விரோதமாய் நான் கொடியேற்றுவேன். ஏசாவுக்கு யாக்கோபு பயந்தான். ஆனால் ஏசாவும் யாக்கோப்பும் தழுவி கொள்ளும்படி கர்த்தர் கிருபை செய்தார். தன் மனைவியை அபகரித்து விடுவார்களோ என்று பயந்தான். ஆனால் அவர்கள் சொன்ன வார்த்தை, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சொல்லத்தக்க விதத்திலே ஆவியானவர் கொடியேற்றினார். லாபான் யாக்கோப்பை ஏமாற்ற பார்த்து நாள் முதல் கொண்டு ஏமாற்றத்தை அவனுக்கு ஒரு காரியமாய் செய்து கொண்டிருந்தான். ஆனால் முடிவிலே கர்த்தர் ஸ்தோத்திரம், அந்த யாக்கோபு சமஸ்த இஸ்ரவேலுக்கு 12 கோத்திர பிதாக்களை பெற்றெடுக்கக்கூடிய சிலாக்கியத்தை பெற்றான். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே கூட பயம் வெள்ளம் போல் கடந்து வரலாம். ஒரு கடிதத்தின் மூலம் வரலாம், ஒரு நபரின் மூலம் வரலாம். ஐயோ, இந்த நபர் வந்துட்டால் என் வாழ்க்கையே நாசமாகி போயிடுமே என்ற பயம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்கிறது தெரியலையே, பயமாக இருக்கிறதே என்று சொல்லத்தக்க விதத்தில் எப்படிப்பட்ட பயம் உன்னை ஆளுகை செய்தாலும் இன்றைக்கு நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே அந்த பயத்திற்கு விரோதமாய் ஆவியானவர் ஜெயக்கொடியை ஏற்ற வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஈசாக் ரெபேக்காள் குடும்பத்தை ஆசீர்வதித்த தேவன் உன்னையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவது, இந்த வெள்ளம் எப்படி வரும் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது யோனா 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, Jonah, book of Jonah 2nd chapter 3rd verse. சமுத்திரத்தின் நடு மையமாகிய ஆழத்தில் நீர் என்னை கை தள்ளிவிட்டீர், நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது, உம்முடைய வெள்ளங்களும் அலை எல்லாம் என்மேல் புரண்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வெள்ளங்கள் அலைகள் எல்லாம் என்மேல் புரண்டது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. The floods which break every fence. ஆமென். இன்றைக்கு இந்த நீரோடைகள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஏரிகள் எல்லாம் பார்க்கும்போது, பீச் எல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய ப்ரொடெக்ஷன் ஃபென்ஸ் மாதிரி போட்டு வைத்திருப்பார்கள், தண்ணி அந்த எல்லையை மீறி வரக்கூடாது என்று சொல்லி. ஆனால் இந்த காலை வேளையிலும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நீ காணப்படலாம், அடைந்து கிடக்கலாம், இதை மீறி நீ வரக்கூடாது என்று சொல்லியிருக்கலாம். வேலை செய்யும் ஸ்தலத்திலே நீ ஒரே இடத்துல இத்தனை வருஷமாய் உட்கார்ந்து கொண்டிருப்பாய், எந்த விமோச்சனமும் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த வெள்ளம், அந்த ஃபென்ஸு, அந்த தடைகளெல்லாம் உடைத்து உன் வாழ்க்கையை இன்றைக்கு பாழாக்கி கொண்டிருக்கிறதா? பயப்படாதே, பயப்படாதே. கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அது எல்லாவற்றையும் உடைத்தாலும், சமீபத்திலே சென்னையிலே ஒரு பெரிய மழை வந்தபோது செம்பரம்பாக்கம் லேக் அது உடைந்தது. அது சுற்றி ஒரு பெரிய மதில் இருந்தாலும் அந்த மதிலும் இடிந்து விழுந்து அந்த வெள்ளம் புரண்டோடினது. பக்கிங்ஹாம் கெனால் வழியாக அந்த தண்ணி சுரப்பம் சுரந்து கொண்டே இருந்தது. அப்பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அங்குள்ளவர்களெல்லாம் தூங்கி கொண்டு போகும்போது, தூங்கி கொண்டிருக்கும் போதே குடிசைகளை அடித்து கொண்டு வாரிக்கொண்டு போகப்பட்டார்கள். இன்றைக்கு வெள்ளம் எல்லாவற்றையும் உடைத்து போட்டு தண்ணீர் நம்முடைய தேசத்துக்குள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இருந்தாலும், சத்ரு அந்த சூழ்நிலையிலே உன் குடும்பத்தை அலக்கழித்தாலும் கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு ஜெயக்கொடியாய் இருப்பார். மூன்றாவது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் வாசிக்கிறோம் யோபு 27:20 பார்க்கும்போது, வெள்ளத்தை போல் இடுக்கண் அவனை வாரி கொண்டு போகும். ராசாமத்திலே பெருங்காற்று அவனை அடித்து கொண்டு போகும். இது எப்படிப்பட்ட ஒரு வெள்ளம்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியே அவனை வாரி கொள்ளுகிற ஒரு வெள்ளம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அடித்து நொறுக்குகிற வெள்ளம், புரண்டு போகிற ஒரு வெள்ளம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட வெள்ளம் உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் வாரி கொண்டு போகிற அளவுக்கு ஒரு வெள்ளம் இருக்குமானால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நோவா நாட்களிலும் அப்படிதான் எல்லாவற்றையும் வாரிக்கொண்டு போனதை நாம் பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, ஜலப்பிரவாகத்திலிருந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உன்னை உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரின் வருங்காலத்திலும் நடக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி வாரி கொண்டு போகிற வெள்ளம், the flood which overcomes everybody. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்படியே வாரி அடித்து கொண்டு போய்விடும். இந்த காலவேளையிலே கூட நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு சோதனை வந்தாலும் நாம் நினைக்காத பட்சத்திலே எல்லாவற்றையும் வாரிக்கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு ஜெயக்கொடியாய் இருப்பார். ஹல்லேலூயா. இன்றைக்கு சத்ரு எத்தனை ரூபத்திலே வெள்ளம் போல் வந்தாலும் ஆவியானவர் ஜெயக்கொடியா இருக்கிறார். ஹல்லேலூயா. முதல் எப்படி நமக்கு ஜெயக்கொடி ஏற்றுவார்? நம் வெள்ளம் போல் இருக்கிற அந்த பயத்தை உன்னிலிருந்து எடுத்து போடுவார். இரண்டாவது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உனக்கு சூழ ஒரு வேலி அடைத்து வைத்திருக்கலாம். அந்த வேலி கூட உடைந்து அந்த வெள்ளம் வந்து உன்னை அபகரிக்க பார்க்கலாம். அந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உனக்கு ஜெயக்கொடியாய் இருப்பார். வாரிக்கொண்டு போக வேண்டிய ஒரு வெள்ளம் உன் வாழ்க்கைக்கு விரோதமாய் எழும்பலாம். எல்லாவற்றையும் வாரிக்கொண்டு போகும், ஒன்றும் விடாமல் வாரிக்கொண்டு போகிற ஒரு நிலைமையிலே நீ வந்தாலும் கூட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீ பயப்படாதே, ஆண்டவர் உன் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் உன் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. இந்த காலவேளையிலே ஜெபிப்போமா? சத்ரு வெள்ளம் போல் வரும்போது ஆவியானவர் தாமே ஜெய கொடியாய் அவனுக்கு விரோதமாய் ஜெயக்கொடி ஏற்றுவார். அவனுக்கு விரோதமாய் ஜெயக்கொடி ஏற்றுவார். எப்படி அந்த வெள்ளம் உனக்குள்ளே வருகிறது ஆண்டவரே, ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த வெள்ளம் ஆண்டவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ராஜா. க்ளோரி ரீகபா. நமக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணுகிற ஒரு வெள்ளமாக இருக்கிற சுவாமி ஏசப்பா, பயம் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியாதப்பா. பயம் வேதனை உள்ளது. கிறிஸ்துவின் அன்பிலே பூர்ணப்பட்டவனுக்கு பயம் இல்லை ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பயந்து கொண்டிருக்க காரியம் நேரிடாத ஆண்டவரே. அப்பா, அந்த பயத்தினால் கர்த்தாவே அப்பா யாக்கோபு ஆண்டவரே ஏசா தன்னுடைய மந்தையெல்லாம் சூறையாடி விடுவான், ரெண்டு பிரிவாய் பிரித்தான், ஒன்று போனாலும் ஒன்று இருக்கும் என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் அந்த ஏசாவுக்கு விரோதமாய் கொடியேற்றினார். அவன் வந்து தழுவி முத்தமிடும்படி கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கு விதை விதைத்தான், 100 மடங்கு கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவனுக்கு விரோதமாய் இந்த ஜனங்கள் எழும்பி அவனை மனமடி உண்டாக்கினார்கள். ஒரு விதமான பயம் அவனை ஆட்கொண்டிருக்கும். ஆனாலும் அவனுக்கு வெற்றி கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு வெள்ளம் போல் பயம் உன் வாழ்க்கையை அலக்கழித்தாலும், பல ரூபத்திலே அலக்கழித்தாலும், ஆவியானவர் ஜெயக்கொடியாய் உன்னோடு கூட இருக்கிறார். பயப்படாதே, திகையாதே, கலங்காதே. ஆண்டவர் உன் பட்சத்திலிருந்து உனக்கு பெரிய காரியங்களை செய்வார் என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே இந்த வெள்ளை கூட ஆண்டவரே வெள்ளம் போல் எல்லாவற்றையும் உடைத்து எரிகிற ஆண்டவரே அந்த வெள்ளம் வந்தாலும், எங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்து வந்தாலும் ஆண்டவரே நாங்கள் பயப்படாதபடிக்கு ராஜா ஆண்டவருடைய கிருபையை சார்ந்து கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. அப்பா, கோலியாத் கொக்கரித்து எழும்பின போது அந்த தாவீது அந்த கோலியாத்தை வீழ்த்தினதை நாங்கள் பார்க்கிறோமே அப்பா. அந்த தடையை உடைத்து போட்டதை நாங்கள் பார்க்கிறோமே. அப்படியாய் மதில் போல் ஒரு தடைகள் காணப்பட்டாலும் என் தேவன் அதை தகர்த்தெறிய வல்லமை உள்ளவராயிருக்கிறதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, மூன்றாவது வெள்ளம் எங்களை வாரி கொண்டு போகும் அப்பா. யோபு 27:20 வாசிக்கிறோமே, வாரி கொண்டு போகும், ஒன்றுமில்லாமல் அப்படி துடைத்து எடுத்து கொண்டு போகும் அப்பா. இதே யோபுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்தான் அப்பா. சிக்லாகிலே தாவீது எல்லாவற்றையும் இழந்தான். ஆனால் அவர்களுக்கு விரோதமாய் செய்யக்கூடிய நாட்டத்தக்கதாக முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமையை நீர் ஆசீர்வதித்தீரப்பா. இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே ஏசப்பா, சத்துரு எத்தனை ரூபத்திலே வெள்ளம் போல் வந்தாலும் ஆண்டவரே, வெள்ளம் போல் வந்து எங்களுக்கு பயத்தின் ஆவியை எங்களுக்குள்ளே அப்பா கர்த்தாவே கிரியை செய்யும்படி செய்தாலும் ஆண்டவரே அந்த நிலைகளெல்லாம் உடைத்து அந்த வெள்ளங்கள் எங்கள் மேலே புரண்டு வந்தாலும் ஆண்டவரே ஏசப்பா, யோபுலே வாசித்தது போல் எங்களை வாரிக்கொண்டு, யோனாவிலை போல் எங்களை வாரிக்கொண்டு போனாலும் ஆண்டவரே பா, நாங்கள் உம்முடைய பிரமாணங்களை விட்டு விலகாதபடி கர்த்தர் எங்களை காத்துக்கொள்ளும். தேவ கிருபை ஆளுச்செய்ட்டும். இந்த மாதம் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்க கிருபை செய்யும் அப்பா, ஒரு ஆசீர்வாதமாக இருக்க கிருபை செய்யும். எல்லா தேவைகள் சந்திக்கப்படட்டும். சரீரத்தில் நல்ல சுகத்தையும் பலத்தையும் கர்த்தர் தருவீராக.
தாழ்த்தி உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed month. Amen.